அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் கடகம் உங்களுக்காக மட்டுமே இந்த பதிவு. இந்த பதிவில் மிகுந்த சிரமத்திலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 13ஆம் தேதி அன்று மிக முக்கியமான 3 கிரக நிலைகள்ல பெயர்ச்சி ஏற்படுதுங்க. சூரியன் சனியுடன் இணைந்து அஷ்டமத்தில் செல்கிறார். புதனும் அஷ்டமத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய 7இல் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு அந்த சிரமங்கள் அனைத்தும் நிச்சயமாக மாறக்கூடிய வகையில் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தில் நுழைந்தாலும் காலச்சக்கரத்தில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அது மட்டுமல்லாது கடகராசி அவரது பகை வீடாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட பகை வீடாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்ற அஷ்டம சனியுடன் இணையக்கூடிய புதனின் அமைப்பு என்பது சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பல சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியான புதன் அஷ்டமத்தில் நுழைவது சில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சகாயாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் 7ஆம் பார்வையாக 2ஆம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவேதான் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உள்ளது. பொதுவாகவே ஒரு கிரகம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி அஷ்டமாதிபதியாக இருக்கிறாருங்க. சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அப்படி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இணைகிறாருங்க. நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்திற்கு வருவது நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. புதனுடன் சேர்ந்து சூரியனும் அஷ்டமத்தில் செல்கிறார். எனவே சில நேரங்கள்ல அலைச்சல் சற்று அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயமும் நிச்சயமாக கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை அஷ்டமத்தில் மறையக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. காலச்சக்கரத்தில் புதனை நட்பு கொண்டாடக்கூடியவர் என்று அழைக்கப்படுகிறார். எனவேதான் இரண்டு நட்பு கிரகங்களுடன் இணைவதால் அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கிறது. ஏனென்றால் பகை கிரகமாக இருக்கிறார் கடகராசிக்காரர்களுக்கு. எனவே அப்படிப்பட்டவர் அஷ்டமத்தில் மறைவதால் நல்ல பலன்களும் முன்னேற்றமும் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புத்தி கெடுவதால் நோய்வாய்ப்படுவதற்கும் மிக கடினமான வேலையை கூட மேலும் கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுவதை விட மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட மிக கடினமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதனின் அமைப்பு சாதகமாக இல்லாத போது ஏற்படுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து மீட்பதற்கான வாய்ப்பை அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடிய புதன் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது பல்வேறு வகையான சிரமங்கள் நிச்சயமாக விலகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மனிதன் தன்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக கடின உழைப்பு மற்றும் தெளிந்த அறிவாற்றல் இரண்டையும் பயன்படுத்த வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் மிகுந்த கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறான் என்றால் நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றத்தையே சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. தன்னுடைய மூளையை அறிவாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தும் போது மட்டும்தான் தன்னுடைய திறமையை வெளிக்கொணரப்பட்டு அதின் மூலமாக பல மடங்கு முன்னேற்ற வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வலுவான அமைப்பில் தான் புதன் சஞ்சரிக்கிறார். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு பாறை ஒன்று உள்ளது. அது 7-8 பேர் சேர்ந்து தள்ளினால் மட்டும்தான் அதை நகர்த்த முடியும். அவ்வளவு எடை கொண்ட பாறையாக ஒன்று இருக்கிறது. அதே போன்று நூற்றுக்கணக்கான பாறைகள் இருக்கின்றன. அந்த நூற்றுக்கணக்கான பாறைகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி செல்ல வேண்டும். நகர்த்தி சென்று அங்கு வைக்க வேண்டும் என்ற பணியானது துவங்கப்படுகிறது. தன்னுடைய கடின உழைப்பை பயன்படுத்தினால் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் பல நாட்கள் பல மாதங்கள் சேர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் அந்த வேலையை முடிப்பதற்கான சாத்தியக்கூறு உருவாகிறது. ஆனால் இந்த இடத்தில் தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தினால் நிச்சயமாக அந்த வேலையை ஸ்மார்ட்டாக செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் லிவர் மெக்கானிசம் என்று சொல்லக்கூடிய கடப்பாறையை பயன்படுத்தும் போது 10 பேர் சேர்ந்து தள்ளக்கூடிய பாறையின் எடையை ஒரே ஆளை நகர்த்தி விடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே சில நாட்களிலேயே அந்த பணியை மிக எளிதாக முடித்து விட முடியும். தன்னுடைய அறிவாற்றலை சிறிது பயன்படுத்தினாலே பல மாதங்களாக இருந்த பணியானது சில நாட்களிலே முடிகிறது. ஆனால் அதை இன்னும் பயன்படுத்தும் போது தற்போதுள்ள நவீன இயந்திரங்களை பயன்படுத்தி அந்த வேலையை சில மணி நேரங்களிலேயே முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. அப்படிப்பட்ட சிறந்த அறிவாற்றலை தான் புதன் கொடுக்கிறார். தன்னுடைய கடின உழைப்பையும் அதே சமயம் சிந்தித்து செயல்படக்கூடிய திறமையையும் மூளையும் பயன்படுத்தினால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. பொதுவாகவே இயற்கையாகவே கடகராசிக்காரர்கள் தெளிந்த அறிவாற்றல் கொண்ட சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக புதனும் சிறந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக சில பணிகள்ல அலைச்சல் அதிகரிக்கலாம் அஷ்டமத்தில் இருப்பதால். ஆனால் நிச்சயமாக அதில் தன ரீதியான முன்னேற்ற வாய்ப்பும் அவற்றில் காரிய வெற்றியும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க.
எதிர்பாராத சில விரய செலவுகள் இருக்கலாம். ஆனால் அந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. மிகுந்த சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சிரமம் விலகும். ஏனென்றால் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியான பணிகளில் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடன் செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு மற்றும் பல சலுகைகள் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் சாத்தியமாகும். இந்த தருணத்தில் தாமதமாக சில பணிகள், சில விஷயங்கள் நடைபெற்றாலும் கூட உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழில் சப்தமஸ்தானத்தில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. பல்வேறு வகையில தடையை சந்தித்து வந்த அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய கூட்டணி, தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் பெண்மணிகளுடைய சிரமங்கள் அனைத்தும் நிச்சயமாக குறைகிறது. மேலும் பல மடங்கு நன்மை அதிகரித்துக் கொள்வதற்கு நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.